ஹாய் மக்களே, welcome to A2Z Market channel. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா, ஒரு 30 ஃபீட் மெயின் ரோட் மேலே ஒரு அழகான ஒரு 3 BHK ஒரு வீடு பார்க்க வந்திருக்கோங்க. 1200 square feet of லேண்டில் கட்டின வீடு தான். நல்ல ஒரு பெரிய கார் பார்க்கிங் வச்சு, ஒரு டபுள் கார் நிறுத்தலாம் அந்தளவுக்கு கார் பார்க்கிங் வச்சு ஒரு சூப்பரான வீடு தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா, லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கோவூரில் இந்த ப்ராப்பர்ட்டி வருங்க. நல்லா செட் பேக் விட்டு ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி மெயின் டோரு, அழகான ஒரு எலிவேஷன் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு கார் பார்க்கிங் தாங்க. பெரிய கேட்டு கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் ஒரு விசிட்டர் கேட்டும் இருக்குங்க. ஈஸ்ட் பார்த்த மாதிரி இந்த வீடு அமைஞ்சிருக்கு. உள்ளே என்ட்ரானிங்கன்னா மேலே அழகாக ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. இது ஒரு அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் வீடு தாங்க. நல்ல பெரிய ஹாலு. ஹாலோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இந்த இது வந்து ஒரு 17 அடி வருங்க. 17 14ன்ற சைஸில் நல்லா அழகாக வந்து ஃபால் சீலிங் பண்ணி அது வந்து பூஜை ரூம் தாங்க. எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள் பூஜை ரூமு. இது வந்து டிவி யூனிட்டு. நல்லா ஒரு 100 இன்ச் டிவி கூட நீங்கள் வச்சுக்கலாம், அதுக்கேற்ற மாதிரி இருக்குது. இது வந்து கிச்சனுங்க. கிச்சன் வந்து 10க்கு 11ன்ற சைஸில் கிச்சன், மாடுலர் கிச்சன்லாம் அழகாக பண்ணிகிட்டு இருக்காங்க. சீலிங் இருக்குமே டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. ஸ்பைஸ் ரேக்கு, கபோர்டு எல்லாமே அழகாகவே இருக்குங்க. டிவி யூனிட்டும் நல்லா பெருசாகவே இருக்குது. ஒரு 100 இன்ச்சு டிவி கூட நீங்கள் வச்சுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி இந்த இடம் வந்து அழகாக பண்ணியிருக்காங்க. படிக்கட்டு கீழே இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெட்ரூமோட டோரு. நல்லா அழகான ஃபஸ்ட் டோர் தான். நல்லா ஒரு பெரிய ஜன்னல் வச்சு இந்த பெட்ரூம் இருக்குது. இந்த பெட்ரூமில் ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10க்கு ஒரு 15ன்ற சைஸில் நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்க இந்த பெட்ரூமு. வென்டிலேஷனுக்கு ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. Attach toilet white and grey காம்பினேஷனில் 5க்கு 7ன்ற மாதிரி வென்டிலேஷனோட அழகாக பண்ணியிருக்காங்க. வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில் இருக்க ரெண்டு பெட்ரூமையும் பார்த்துடலாம். நல்லா வந்து பெரிய ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து கிரானைட்டில் ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்காங்க. சைடில் எஸ்எஸ்ல ரெயிலிங் கொடுத்துருக்காங்க. மேலே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு படிக்கட்டு தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே வந்தீங்கன்னா ஒரு சின்ன லாபி ஏரியா. இங்கே ஒரு வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இங்கேயும் வந்து ஸ்பாட் லைட், ஃபால் சீலிங்லாம் வந்துடும். இதில் வந்து ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூம் ஒரு டோர் அழகான ஃபஸ்ட் டோர் தான். மேலே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அழகான ஃபால் சீலிங் போட்டு நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம். பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 13க்கு ஒரு 17ன்ற மாதிரி ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குது. ஒரு பாத் டப்பே வைக்கலாம். இது பாத்ரூமா பெட்ரூமான்ற லெவலில் நல்ல ஒரு பெருசான ரெஸ்ட் ரூம் தாங்க. ஒரு 9க்கு ஒரு 10ன்ற சைஸில் இந்த ரெஸ்ட் ரூம் இருக்குது. நல்லா அழகான ஒரு டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. இது பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். இது பெட்ரூமாக ஹாலான்ற லெவலில் எவ்வளோ பெரிய பெட்ரூம் பாருங்கள். பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 17க்கு ஒரு 19ன்ற சைஸில் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் உங்களுக்கு வந்து அழகாக கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து ஒரு டிவி யூனிட்டு, ஷோகேஸ் யூனிட் மாதிரி பண்ணியிருக்காங்க. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட்டும் இங்கே பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவும் வந்து நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குங்க. இது வந்து ஒரு பால்கனி போகிற வழிங்க. பால்கனியும் நல்லா ஸ்பேஷியஸாக கொடுத்துருக்காங்க. ஒரு 7க்கு ஒரு 12ன்ற சைஸில் பால்கனி. நல்லா அழகான ஒரு ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. ரோட் சைட் வியூ நல்லாவே இருக்குங்க. இந்த வீட்டை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கலாம் பண்ணுங்கள். இந்த ஏரியா நேர்பில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோம். அது வேணாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களுக்கு சந்திக்கிறேன். Bye from Anbu Bharathi. Tata, see you, bye.